ஆளும் அரசாங்கங்கள் வந்து நிறைய வந்து இந்த கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டருக்கும் இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் நடுவுலையே ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு எட்டாயிரம் அதிகாரிகள் தங்களுக்கு எதிராகவோ நாட்டுக்கு எதிராகவோ எந்த ஒரு கருத்துக்கள் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டாலும் அதை நீக்கிறதுக்கான முழு உரிமை இருக்குது, இதுக்கு ஒத்துழைக்கிற ஆப்கள் மட்டும்தான் இனிமேல் இந்தியாவில் செயல்படும்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை விடுறாங்க. அதில் நிறைய ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற நிறுவனங்கள் அதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் ட்விட்டர் அதுக்கு ஒத்துக்கவே இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடாக இருக்குன்னு சொல்லிட்டு இன்ன வரையும் ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் நேபாளத்தில் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணனால எவ்வளோ பெரிய போராட்டம் நடந்திருக்குங்கிறது நமக்கு தெரியும். இன்னொன்று, இந்த கால இளைஞர்கள்லாம் வந்து சோசியல் மீடியாலேயே மூழ்கி கிடக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சோசியல் மீடியாவை வச்சு ஒரு ஒட்டுமொத்த நாட்டையுமே ரிஃபார்ம் பண்ணுற மாதிரியான ஒரு போராட்டத்தை நேபாள இளைஞர்கள் எடுத்து நடத்தியிருக்காங்க. இதுக்கு பல்வேறு சைட்லேருந்து ஆதரவும் வந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் இந்த போராட்டம் முடியப்படலை. புது அரசு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போக போக தான் இன்னும் நிறைய தகவல்கள் தெரியும். ஆனால் ஒரு நேபாளங்கிற மாதிரியான தமிழ்நாட்டு அளவுல உள்ளதான் அந்த நாட்டோட அளவுமே இருக்கும். அதாவது இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு எந்த அளவில் இருக்கோ அந்த அளவில் தான் நேபாளத்தோட பரப்பளவே இருக்கும். ஏறக்குறைய மூணு கோடி பேர் மக்கள் தான் இருக்காங்க. அங்கே ஏழ்மை இன்னும் இருக்குது. ஏறக்குறைய இருபது பர்சன்டேஜ் பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் வேலை பார்க்குறாங்கிற போது அந்த நாட்டோட பொருளாதாரத்தை பாருங்கள். ஸோ அப்படிங்கிற ஒரு சூழலில் ஒரு சோஷியல் மீடியாங்கிற ஒரு ஒரு பிளாட்ஃபார்மை வச்சு தான் அந்த நாடு முன்னேறி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்குது. இன்றைக்கி நாமளே நேபாளத்துக்கு போகணுன்னா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் போன்ற இணையதளங்களை வச்சு தான் ஓகே நேபாளத்தில் இந்த மாதிரியான நல்ல பிளேசஸ் இருக்குது போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். ஆனால் இது எல்லாமே பேன் பண்ணி அந்த நாட்டோட பொருளாதாரத்தை அழிக்கிறதுக்கான ஒரு சூழலை அங்கே உள்ள அரசியல்வாதிகள் உருவாக்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, தங்களோட மகன்கள் வந்து சோசியல் மீடியாவில் விமர்சிக்கப்படுறாங்க, தங்களோட அரசு விமர்சிக்கப்படுது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி ஒட்டுமொத்த சமூக வலைதளங்களையும் பேன் பண்ற ஒரு சூழல் உருவாகியிருக்கு.